Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு lunch cookingvideo தான் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து மீன் குழம்புலாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் மீன் குழம்பு செய்யலாம், மீன் குழம்பும் கொஞ்சம் ஃப்ரையும் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தோம். ஸோ மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடுகு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்போ தான் ஈஸியாக இருக்கும்ல செய்யும்போது, அதுக்காக தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து புளி கரைச்ச தண்ணி, அப்புறம் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மீன் மசாலா பொடி, உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து வச்சுருக்கேன். அதுதான் அந்த மிக்சிங் தான் இப்போ பார்த்துட்ருக்கிறது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் எப்படி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு செய்கிறேங்கிறத தான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு மட்டும் எனக்கு வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்றது அதெல்லாம் பிடிக்காது. வீட்டிலே செய்கிறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். மற்றதெல்லாம் வெளியில் பிடிக்கும், இது மட்டும் வீட்டில் செய்கிறது தான் பிடிக்கும். சரி வாங்க, மீன் குழம்பு நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். எல்லோர் வீட்லேயும் இப்படி தான் செய்வீங்க. ஸோ நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம் போடணும். இது கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் பூண்டு, இதெல்லாம் போட்டு தாளிக்க வேண்டியது தான். மீன் வந்து எங்கன்னா நாங்கள் இருக்கிறது வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி பொத்தேரி அங்கே இருக்கோம், அந்த ஏரியாவில் தான் இருக்கோம். ஸோ நாங்கள் இருக்கிறதுக்கு பக்கத்தில் மீன் மார்க்கெட் வந்து குடுவாஞ்சேரியில் இருக்குது, அங்கே போய் தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று தான். அடுத்து வந்து வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் தக்காளி சேர்க்க போகிறோம்.
வயிறு உடஞ்சிருக்கு.
ஸோ வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற டைமில் நாங்கள் எங்கே மீன் வாங்கிட்டு வந்தோங்கிறத சொல்லிடுறேன். கூடுவாஞ்சேரியில் வந்து ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது, அங்கே போய் தான் வாங்கணும். அங்கே வந்து வாங்கினா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இங்கே அப்பப்போ எடுத்துகிட்டு வருவாங்க வண்டியில், அதில் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால இந்த முறை போயிட்டு நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட்லேயே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் என்ன மீன் வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா காணாங்கத்தை மீனுன்னு சொன்னாங்க. காணாங்கத்தை மீன் எனக்கு கொஞ்சம் மீன்களோட பேர் தான் தெரியும். இந்த மீனோட பேர் வந்து காணாங்கத்தை மீன். ஸோ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். காணாங்கத்தை மீன் வந்து 1 கிலோ வாங்கினோம். 1 கிலோ வாங்கிட்டு அதில் வந்து ஃப்ரைக்கு சும்மா ஒரு ஃபுல்லாக ஒரு ஃபிஷ்ஷு, அப்புறம் ஒரு 3 கட் பண்ணது வால், அந்த மாதிரி ஒரு 3 பீஸ், மொத்தமாகவே ஒரு 4 பீஸ் மட்டும் ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சுட்டு மற்றதெல்லாம் குழம்புல வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. எப்போவுமே அங்கே க்ளீன் பண்ணால் சுத்தமாக நல்லாவே இருக்காதுங்க.
அதனால் நாங்களே இந்த முறை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டே ஃபுல்லாக நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் அங்கே மார்க்கெட்லேயே க்ளீன் பண்ண வேணாம், வாங்கிட்டு வந்து வீட்டிலே க்ளீன் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல மசாலா, புளி, மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அப்புறம் fishcurry மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல மசாலா, அதை எடுத்து வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஊற்றிட வேண்டியதுதான். தேவையான அளவு அது கூட உப்பு சேர்த்துட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சில பேருக்கு தண்ணியாக இருக்கும், எங்களுக்கு வந்து மீன் குழம்புனா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு போட்டு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இனி வந்து இந்த குழம்பு வந்து அந்த மிளகா பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும்ல, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் எடுத்து போட வேண்டியதுதான். அவ்வளோதான். செம்ம சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த காணாங்கத்தை மீன் வந்து குழம்புக்கு சூப்பராக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் செம்மையாக இருக்கும். ஸோ மத்தி மீனும் அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் குழம்பும் நல்லாயிருக்கும், ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். காணாங்கத்தை மீனும் அதே தான் சேம். குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ஃப்ரையும் அதோட சூப்பராக இருந்தது. ஃப்ரையை விட எனக்கு வந்து குழம்புல போட்ட மீன் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா குழம்பு கொதிக்கிட்டோம், மூடி வச்சாச்சு. அதுக்குள்ளே அது கொதிக்கிற கேப்பில் நம்ம மசாலாலாம் தடவி வச்சுருக்கோம் பாருங்கள் மீனில் ஃப்ரை பண்ணுறதுக்கு. அதை வந்து இந்த சைடு வந்து வறுத்து எடுத்துடலான்னு தவாவை எடுத்து வச்சாச்சு. ஸோ தவாவில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து மீன் குழம்பு திறந்தாச்சு. இப்போ தாங்க கொதிக்க ஆரம்பிக்குது, பபுள்ஸ் விட்டு இப்போ தான் கொதிக்கவே ஆரம்பிக்குது. ஸோ கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம தட்டு எடுத்து விட்டாச்சு. இனி நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல் இந்த மாதிரி பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும்ல. இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா fishfry மசாலா, அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு, தண்ணி, அவ்வளோதான். நாங்கள் அந்த மசாலா தான், வீட்டில் எதுவும் மசாலாலாம் நாங்கள் ரெடி பண்ணல. கடையில் இருக்கோம் இல்லையா ஆச்சி மசாலா ஃப்ரை, அது வாங்கி தான் யூஸ் பண்ணோம். ஸோ இந்த பக்கம் தவாவும் ஹீட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு முழு மீன், அப்புறம் வந்து கட் பண்ணது வால் 2, அப்புறம் ஒரு தலையோட பீஸ், இது மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாச்சு. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா fishfry ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த சைடு வந்து மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அந்த கேப்பில் இதை ரெடி பண்ணிடலாம். ஏன்னா அது கொதித்து மீன் போட்டு வெந்து வர்றதுக்குள்ளே இது இந்த சைடு ரெடி ஆகிடும்ல, அதனால தான்.
ஸோ இந்த பக்கம் எண்ணெய்லாம் விட்டாச்சு. இது ஒரு சைடு ரெடி ஆகிட்ருக்கும். அந்த சைடு நல்லா குழம்பு கொதிக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு தெரியுது. ஸோ வாங்க குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஸ்மெல்லும், அந்த ஸ்மெல்லும் நல்லா வருது. ஸோ இனிமேல் வந்து நம்ம மீனை போட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோ. இனி மீன் போட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சோன்னா மீன் நல்ல மீன் குழம்பு செம்ம சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ இந்த சைடு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டாச்சு. அவ்வளோதாங்க fishfry அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி. ஒரு 5 மினிட்ஸில் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிடும். இந்த சைடு நம்ம குழம்பு கொதிச்சிடுச்சு இல்லையா, நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை எடுத்து மீன் பீஸெல்லாம் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. எல்லா மீன் துண்டியும் எடுத்து போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஆக்சுவலாக என்னென்னா, நான் மீன் மார்க்கெட்டில் க்ளீன் பண்ண கொடுப்பல, அது வந்து மீன் சீக்கிரம் வாங்கிடலாம். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு க்யூவில் நிறைய பேர் நிற்பாங்க. அது ஒரு அரை மணி நேரம், சில டைம் முக்கால் மணி நேரம் கூட ஆகும். அவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணி க்ளீன் பண்ணுவோம், க்ளீன் பண்ணிட்டு வருவோம். ஆனால் அவங்க வந்து நிறைய க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க இல்லையா, சரியாக க்ளீன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. காசு 60 ரூபா 70 ரூபா கொடுத்து க்ளீன் பண்ணிட்டு வருவோம். ஆனால் வீட்டுக்கு வந்து இன்னொரு முறை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த முறை நாங்களே வாங்கிட்டு வந்து சுத்தமாக ரொம்ப பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அதனால் இனிமேல் கடையில் க்ளீன் பண்ணவே கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டு நாங்களே இனிமேல் க்ளீன் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, என் ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணாங்க. நான் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ஸோ மீனை போட்டு மூடி வச்சாச்சு. இந்த சைடு ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ ஒரு முறை இந்த பக்கம் திருப்பினாலே இன்னொரு முறை எப்படி அப்படி திருப்பி போட்டோன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். பெரிய ஃபிஷ் கொஞ்சம் உடஞ்சிச்சு திருப்பும்போது, அவ்வளோதான். இது வந்து fishfry ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் பார்க்கலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பார்க்குறதுக்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்குல்ல. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. எங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. சீக்கிரமாக சாதத்தை போட்டு சாப்பிட்ற வேண்டியதான். அவ்வளோதாங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ ஃபிஷ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். சூப்பர் டேஸ்ட்டான ஃபிஷ் குழம்பு, fishfry எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. ஸோ லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் சாதம், அப்புறம் ஃபிஷ் குழம்பு, காணாங்கத்தை மீன் குழம்பு, காணாங்கத்தை மீன் வறுவல். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. ஸோ உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, சூடாக சாதம் வடிச்சாச்சு. அப்புறம் நம்ம நல்லா டேஸ்ட்டாக செஞ்ச மீன் குழம்பு, இந்த சைடு fishfry. Okay, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.